ரொம்ப முக்கியமாக வேதாகமத்திலே சொல்லப்படுகிற ஒரு சம்பவத்தை குறித்து நாம பார்க்க போகிறோம். சில இஸ்லாமிய அறிஞர்கள் இது உலகம் முழுவதுக்கும் கிடையாது, ஒரு பகுதிக்கு மட்டும்தான் வந்துச்சு அப்படின்னு அறிஞர்களுக்குள்ளேயே இது முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். குறிப்பாக Zakir Naik போன்ற அறிஞர்கள் இது ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மட்டும் வருகிற பிரளயம் அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த QURAN உடைய வசனங்கள் வேதாகம வசனங்களுக்கு இந்த இடத்துல முரண்படக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். நோவாவும் அவருடைய மனைவியும் அவருடைய 3 மகன்களும் 3 மருமகள்களும் 8 பேர் மட்டும்தான் அந்த பிரளயத்திலிருந்து தப்பித்தவர்கள். வேதாகமத்துல இந்த விஷயங்களை குறித்து ரொம்ப தெளிவாக வேதாகமம் பதிவு செய்திருக்கிறது. ஏன்னா இது ஆண்டவராகிய கடவுள் தன்னுடைய தீர்க்கதரிசியாகிய மோசேயின் இடத்துல இந்த விஷயத்தை சொல்லி மோசே இதை பதிவு செய்கிறபடினால வேதாகமம் தெளிவாக பதிவு செய்திருக்கிறது. இது உலகம் முழுவதும் பாத்தீங்கன்னா மதங்களிலும் பல்வேறு புராணங்களிலும் இந்த கதைகள் வேறு வேறு வடிவங்கள்ல இருக்கிறது. ஏன்னா நோவா என்பவர் முழு உலகத்திற்கும் அறியப்பட்டவராக இருந்தார் அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம்.